பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வழிபட்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர் கப்பு கக்குசோழுவை தற்போதுன்னு சொல்லி புலம்பெயர் இருந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்தனாலே தான் யுத்த காலத்திலேயும் சரி யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயே சரி இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூறு விதமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நீ பாலிமேரில் இருந்து போனி நாட்டை டெவலப் பண்ண கிராமத்தை டெவலப் பண்ணும் அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காது நீ செய்ய வேண்டியத போய் செய் இந்த கிராமத்தில் ரோடு போடணும் இந்த கிராமத்தில் சன சமூகம் இல்லை இந்த மக்களுக்கு போல வாழ்வாதாரம் வேணும் அடுத்த இந்த இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது அந்த ஃபேக்டரி உடனடியாக வைக்கப்பட வேணும் கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வரையும் புனல் வாழ்வில் இருக்கிற முகாம் வழியாக இருக்கிற அந்த மக்களை குடியேற்றக்கூடிய வழியை பேர் உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களை கூட மக்களை குடியேற்றதுக்கு பேர் இன்றைக்கு மக்களை குடியேற்றலாம் வச்சு உடனே அவங்க விகாரிகளை கட்டி கொண்டு இருக்காங்க அதுகளுக்கு முன்னால் குரல் கொடுக்க முடியலை தேவையில்லாத வசனங்களை பாவச்சு கொண்டு உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம் அந்த மரியாதையை நீ கெடுத்து போடாத நீ பாலை வேந்தில் என்னென்ன கதைக்கிற அது நீ உனக்கு பின்புறது யார் நீ இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது என்ன உசாரில நீ கலைக்க வேண்டும் தெரியாது ஆனால் அதை நாங்கள் வரவேற்றுறோம் நீ கதை ஆனால் இதுகளை கதை பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை எங்கேட்டுகள் காணாமலாக்கப்பட்ட புள்ளி இளைஞன்று அடுத்தது இது கதை அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவத்துக்கிறீர்கள் உண்மையின்படி நீ அதை விட்டுட்டு மக்களுக்கு தேவையான கதை தேவையில்லாத கதைக்காத இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல் வல்லோட்டத்துறைக்கு கௌரவ அவர்கள் வந்திருந்தார்கள் அந்த வருகை வந்து யார் யார் ஒழுங்கு செய்து எப்படி வந்ததுன்னு சொல்லி இந்த மக்களுக்கே சரியா தெரியாது ஆனால் அங்க வந்திருந்தவர்கள் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு விதமானவர்களும் வெளியாக்கள் வல்லோட்டத்துறையை சேர்ந்தவர்கள் அல்ல ஒரு எண்ணினால் ஒரு நூறு பேர் கூடவே அந்த இடத்துக்கு வராது வல்லோட்டத்துறையை சேர்ந்தார்கள் சொன்னால் நூறு பேர் கூடவே வராது ஆனால் அதை வல்லோட்டத்துறையிலேயே பெரிய ஒரு போய் கொண்டிருக்கிறது யார் யாரும் என்னென்ன போய் கூட்டிக் கொண்டு வரணுமோ கூட்டிக் கொண்டு வராது தெரியாத ஆக்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வர்றாருன்னு சொல்லி இது அப்படிப்பட்ட விஷயங்கள் அல்ல இதில் வெள்ளத்துற மக்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு விதமானது பங்களிப்பும் இல்லை இதில் வந்து எல்லாரும் வந்து வெளியாக்கள் யாழ் பா நம்பரத்துறை அங்கே வச்சு எரிக்கார வட்டி என்று சொல்லி பல இடங்களிலே இருந்து வந்தாக்கள் நான் கூடுதலான ஆடலை தவிர அங்கே வந்து வெள்ளத்துற மக்கள் அதில் வந்து பங்கு வெட்டினது குறைவு தயவு செய்து இப்படியாக விமர்சனங்களை தவிர்க்கவும் அடுத்தது வந்து இன்றைக்கு இழுவமாடி தொழில் இன்றைக்கு வந்து ஒரு உதவி பணிப்பாளர் நீரியத்துறை உதவி பணிப்பாளர் ஊடாக சங்கங்கள் சமாசங்கள் இந்த பிரதிநியில கொண்டு பிடிக்கப்பட்டு இன்றைக்கு கோட்சில் வழக்கு போட்டிருக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து லஞ்சம் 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 தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கு எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் ஏதோ புதுசாக ஜனாதிபதி வந்தார் மாற்றத்தை கொண்டு வர்றேன் என்று சொன்னார் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொன்னார் லஞ்சத்தை ஒழிக்கிறேன்றார் ஊழலை ஒழிக்கிறேன் சொன்னார் ஆனால் வந்தவுடனே லஞ்சங்கள் ஊழங்களை ஊழல் எல்லாம் படுத்திருந்தது இப்ப தலை இவ்வளமையை விட தலைவிரித்த ஆடு ஏறென்று சொன்னால் கிளிநச்சியிலே உதவி பணிப்பாளரால் நீர் ஜலத்துறை உதவி பணிப்பாளராலையும் அங்க உள்ள சங்கஞ்ச மாசங்களையும் கொண்டு இழுவ மடிய பிடித்து சட்டவிரோதமான தொழிலு சொல்லி கோட்சில பயாரப்படுத்தி இருக்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஏற அந்த நடைமுறை இல்லை யாழ்ப்பாணத்துல ஏன் இல்லை அப்போ லஞ்சம் சகலத்துக்கு லஞ்சம் தலைத்த ஆடிக்கொண்டிருக்கிறது என்றைக்கு இவங்க மனச்சாட்சிக்கு தொழிலை மனசாட்சிக்கு வேலை செய்கிறாங்களோ அன்றைக்கு தான் எங்களுடைய பிரச்சனை முடிக்கும் முன்னையின்படி எங்கிருந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்றைக்கு சுருக்கு வேலையோ இழுவாடி தோழரை நிப்பாட்டும் வரை நீங்கள் தொழிலை செய்யுங்கோ ஏனென்று சொன்னால் முதல் முதல் தடை செய்யப்பட்ட தொழில் இழுவடி தொழில் இழுவடி தொழிலை தடை செய்யாமல் மற்ற தொழில் எங்களுடன் தடை செய்யலாது ஏனென்று சொன்னால் சங்கங்கள் சமாசங்கள் எல்லாம் பாய முடிக்கொண்டிருக்கிறீர்கள் இது வந்து எல்லா மக்களுக்கும் பாதிப்பான விஷயம் சுருக்கு வேலையோ சுருக்குலையோக்கு உள்ளூர் இழுவாடி தொழிலை அடிக்கிறான் இது எல்லாம் நிப்பாட்டாமல் அன்றாடம் பாவிக்கிற மக்கள் இன்றைக்கு அன்றாடம் உழைச்சு சீவிக்கின்ற மக்கள் இந்த தொழிலை இன்றைக்கு நீங்கள் போய் கரவள் கரையிலே கடலையும் வந்து பிடிக்கிறீர்கள் கொண்டே இழுத்து கொண்டே கொடுத்துறீர்கள் சொன்னால் இதே என்ன லஞ்ச பேர் அழித்துதானே என்று சொன்னால் எங்கட கடல் வளர்த்தி அழிச்சு எங்கட மீன் வளர்த்தி அழிக்கிற தொழிலை உங்களால் நிப்பாட்ட முடியல எங்கட சிறுதொழிலாளிகள் கை வைக்கிறீர்கள் எந்த விதத்தில் நியாயம் ஆ ஏனென்று சொன்னால் நீங்கள் அங்கே ஒவ்வொரு படகு அங்கஞ்சில் ஐயாயிரம் மாசத்துல ஐயாயிரம் பத்தாயிரம் வேண்டி உங்களுக்கு கையாள நுழப்புகள் லஞ்சங்களை வேண்டி நிரப்புறிகள் ஏன்னா உங்களால் அரசு பண்ண முடியாது கிடக்கும் இன்றைய புத்தகத்துல தடை செய்தாச்சு இன்றைய பூனேரியில் உண்மையின்படி நாங்கள் அந்த நீர்வளத்துறை உதவி பணிப்பாளர் உதவி நீரிகள உதவிப்பாளர் நாங்கள் தரம் அடங்குன்றோம் உண்மையான திறமான மனுஷன் மெனைச்சாட்சிக்கு உண்மையாக தடை பிடிச்ச உடனே கொடுத்துருக்காங்க கோச்சில் இங்கே உள்ளவன் என்ன செய்கிறான் லஞ்சங்களை வேண்டி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறாங்க முழுக்க லஞ்சம் தயவு செய்து உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இல்லாட்டி எங்கிருந்த சிறுதிகளை கை கூடாது சட்டம் அண்டா எல்லா சட்டமும் எல்லாத்தையும் ஒரே சார் நடப்புறப்படுத்தணும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விலக சட்டத்தில் பதினாறு தொழில் தடையண்டா பதினாறு தொழிலையும் உடனே தடை செய்யணும் அதை விட்டு பூச்சாண்டி காட்டியோ அங்கே நாள் காட்டியதா இங்கே நாள் கட்டியதாட்டும் பூச்சாண்டி காட்டுறீங்க நீங்கள் பூச்சாண்டி எப்போ எப்பொருத்த காட்டிக்கொண்டிருக்கீங்களா நாங்களும் பார்த்து இருக்கிறோம் ஆனால் வெகு விரைவில் சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வேற தயவு செய்து பதினாறு தொழிலுக்கு முடனடியாக தடையை போட்டு முழுக்க தடை செய்யணும் அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யட்டுக்கு ஒரு தொழில் ரெண்டு தொழிலை விட்டு பெற்றோர் தொழில் செய்யக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சில வசனங்கள் வெளிப்பட்டு இருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர் எல்லாமே கப்பூசோல் வத்தான் போற சொல்லி ஆனால் இது தேவையில்லாத வசனம் உங்களில் நாங்கள் சில நேரத்தில் ஒரு நேரத்தில் கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தார்கள் தயவு செய்து அர்ஜுனா அவர்களே இன்றைக்கு புலம்பெயர் உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் இருந்தனால்தான் யுத்த காலத்திலேயும் சரி யுத்தம் முடிஞ்ச காலத்திலேயும் சரி இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஏதோ ஒரு நேரம் தானே கஞ்சியை தானே குடிச்சோண்டிருக்குது அதை உணராமல் தேவையில்லாத வசனங்களை நீங்கள் பாதிக்க கூடாது உனக்கு பாவிக்க வேண்டிய வசனம் எவ்வளவு இருக்கு இன்றைக்கு காணாமல் போற புள்ளிகளை பற்றி கிடைக்கிறியோ இல்லாட்டி பெற்றோரால் கூட்டிகளை ஒப்படைக்கப்பட்ட புள்ளிகளை பற்றி கலைக்கிறியோ அல்லது கூட கடத்தொழிலை பற்றி கலைக்கிறியோ இண்டைக்கு இத்திரையோ இண்டைக்கு ஐயோ வடமாகாரத்திலே எத்தனையோ ஃபேக்டரிகள் அழிஞ்சுவே கிடைக்கு அதுங்களே இண்டைக்கு புனர்வை கூட மட்டும் கரைக்கிறியோ இண்டாக்கு விஹாரியை பற்றி நீ காய்க்கிற விகாரியை பற்றி களைக்கிற கூட கேள் நடந்ததே இருக்கு உண்ட வீட்டில் உண்ட விஹாரியவை நாங்கள் கேட்கையில உண்ட வீட்டில் உண்ட விஹாரியை வச்சுட்டு அதை சுத்தவர நீங்கள் சிங்கள குடியேற்றது ஏற்று நாங்கள் கதைக்கவே இல்லை இன்னும் எங்களுந்த மக்கள் தமிழ் மக்கள் தான் காணிக்க இல்லையே அத்துமொழி அமைக்க அது கேட்கத்தான் மனம் செய்யத்தான் வேணும் அவங்கள் செய்கிறவங்கள கேவலமாக கதைக்காது ஏதோ கடப்பாறையை கொண்டு போக உடைப்போம் என்று சொன்னேன் நாங்களே ஒரு பத்து பேர் வாரம் முன்னோட நீ முதல் போய் உடை உனக்கு பின்னாலே நாங்கள் உடைக்க வாரம் உனக்கு துணி இருந்தால் சொல்லு நாங்கள் வாரோம் தேவையில்லாத வசனங்களை நீ பாவிச்சோன்ட்ருக்குறேன் நீ பாலிமேரில் என்னது போனி நாட்டை டெவலப் கிராமத்தை டெவலப் பண்ணும் அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காத நீ செய்ய வாட்டி போய் செய் இந்த கிராமத்தில் ரோடு போடணும் இந்த கிராமத்தில் சரசமூக இல்லை இந்த மக்களுக்கு போல வாழ்வாதாரம் வேணும் அடுத்த இந்த இடத்துல ஃபேக்டரி ஒன்று இருந்தது அந்த ஃபேக்டரி உடனடியாக புனரமைக்கப்பட வேணும் அடுத்த இன்றைக்கு எவ்வளவு மக்கள் இன்றைக்கு கரையோரத்தில் இன்றைக்கு எவ்வளோ மக்கள் இன்றைக்கு வரையும் புலர்வாண்டில் இருக்கிறேன் முகாம் வழியை இருக்கிறேன் அந்த மக்களை குடியேற்ற வழியை பேர் உடனடியாக மக்களை காணிகளை விடுவிச்சு அந்த இடங்களை கொண்டு மக்களை குடியேற்றதுக்கு பேர் இன்றைக்கு மக்களை குடியேற்றலாம் வச்சு உன்னாலே அவங்க விகாரிகளை கட்டி கொண்டு இருக்கிறாங்க அதுகளுக்கு உன்னால குரல் கொடுக்க முடியல தேவையில்லாத வசனங்களை பாவச்சு கொண்டு இருக்கிறேன் உன்னில நாங்கள் மரியாதை வச்சிருக்கிறோம் அந்த மரியாதை நீ கடுத்து போடாத இன்றைக்கு கடத்தொழிலை பற்றி கலைக்கலாம் விவசாயத்தை பற்றி கலைக்கலாம் எவ்வளோ கலைக்கிறாய்க்கு இருக்குது எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்குது எங்கள் யாழ் மாவட்டத்தில் எவ்வளோ செய்கிறாய்க்கு இருக்குது அன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் அவர் ஒரு டிராக்டரில் போனவர் அனர் ஓமரத்து சனாயக்கா இருந்து அவர் ஒருத்தர் யாழ்ப்பாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் போறவர் போய் பார்த்துட்டு வந்தார் இன்றைக்கு என்ன நடவடிக்கை உண்மையின்படி கட்டக்காட்டில் இருந்து வண்ணாங்குளம் பூனத்தோடுவேன் அந்த நெல் நல்லெண்ணி தொடுவேன் குளம் வரையும் ரோடு இல்லை அந்த மக்கள் தொழிலுக்கு போய் வர முடியாது அங்கே இருக்கிற மக்கள் போக்குவரத்துக்கு வசதி இல்லாமல் இருக்கிறார்கள் உண்மையின்படி ஒரு மக்களுக்கு ஒரு ஆபத்து கடல்லி ஒரு பிரச்சனை உடனடியாக வரணும்னு சொன்னால் அங்கே இருந்து வரையலாது ஒரு அரை மணி ஜாலத்தில் வார வாகனம் மூன்று மணி ஆற்றலாம் வரணும் மூன்று மணி ஜாலும் வரையலாது அவ்வளோ கேவலமாக கிடக்கு ரோடு அந்த ரோடுகளை போய் பார்த்து கழிச்சு அதுகளை போட்டுறதுக்கு இருக்க வழியப்ப அதை விட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவிக்காது புலம்பெயர் மக்களை பார்த்துட்டு நீ கலைக்கக்கூடாது கலைக்கிறேன்னு சொன்னால் வாய கொப்பளி பாயை கொப்பளிச்சுட்டு கலைக்கூடும் அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத வசனங்களை பாய்க்காது செய்ய வேண்டியது அவ்வளோ விட கதைகளை பற்றி கதை அதை விட்டுட்டு உண்மையின்படி நீ ஒரு சரியான பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னார் அர்ஜுனா ராமநாதன் அவர்களே நீங்கள் பெற்றோரால் ஒப்படைக்கப்பட்ட கேளுங்க பாராளுமன்றத்தில் போய் எங்கள்தான் பெற்றோருடனும் உங்கள்ட்ட ஒப்படைச்சாரு அந்த பிள்ளைகளை இங்க அதுக்கு ஏன் விசாரணை நடக்கல அதுக்கு என்ன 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 சொல்லி அதை பற்றி கதை காணாவிழாக்கப்பட்ட கதை உண்மை நாங்கள் வரவேற்போம் பாலிமேன்றில் என்னென்ன கதைக்கிறேன் அது நீ உனக்கு பின்புலத்தில் யார் இருக்கணு இருக்கணும் எங்களுக்கு தெரியாது என்ன உஷார நீ கதைக்க வேண்டும் எங்களுக்கு தெரியாது ஆனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நீ கதை ஆனால் இதுகளை கதை பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளை எங்கே காணாமலாக்கப்பட்ட பிள்ளை எங்கே அடுத்தது இது வேலை கதை அதை விட்டுட்டு தேவையில்லாத வசனங்கள் பாவத்து கொண்டிருக்கிறார்கள் உண்மையின்படி நீ அதை விட்டுட்டு நான் மக்களுக்கு தேவையான கதை தேவையில்லாத கதைக்காத இன்றைக்கு உண்மையாக நாங்கள் வாழ வாழ்கிறோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நடத்த நாங்கள் புலம்பெயர் மக்கள் இருக்கிற நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அவங்கள காசு இல்லாட்டி நாங்கள் கூட செத்திருப்போம் இதுகளை எல்லாம் கதைக்காக செய்ய வேண்டியது கதையுங்கோ அடுத்த தயவு செய்து கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் நாங்கள் கடத்தொழில் அமைச்சருக்குன்னு சொல்கிறோம் ஜனாதிபதியும் கேட்குறோம் இன்றைக்கு கிளிநொச்சியில் செய்யப்பட்ட ஒரு காரியத்தை யாழ் மாவட்டத்தில் ஏன் செய்யலை என்ன பிரச்சனை கடற்படைக்குன்னு நாங்கள் கடற்படை அதிகாரி இருந்தால் நாங்கள் கேட்குறோம் தயவு செய்து கடற்படை கடற்படை அதிகாரி அவர்கள் கேட்குறது நீங்கள் உடனடியாக உள்ளூர் இழுவ படகு சட்டவிரோதமான சூழல் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது அங்கே சட்டத்தை எடுத்து பாருங்கோ அதை நடைமுறைப்படுத்த பதினாறு தொழில் தடையான் இருக்கு நீங்கள் என்றைக்கு இழுவடி தொழில சுருக்கு நிப்பாட்டுகளோ அன்றைக்கு தான் நாங்கள் மற்ற தொழிலை நிப்பாட்ட சொல்லி மக்கள் எல்லாருக்கும் அறிவிப்போம் சங்கங்களுக்கு அறிவிப்போம் நீங்கள் என்றைக்கு உழுவடி சுருக்குவரை வடிவடிக்கிறத நிப்பாட்டை சொல்றீங்களோ அன்றைக்கு தான் நாங்களும் அறிவிப்போம் இன்னெந்த தொழில தடை மக்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதுவரை நீங்கள் எங்களுக்கு மக்கள் விலையிலோ தொழிலோ கை வைக்கக்கூடாது முதல் கை வைக்கிறார்தான் இழுவமறி அனுப்பாட்டு சுருக்குவலி அனுப்பாட்டு சட்டத்தின்படி சனா சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் இதைத்தான் நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறது தயவு செய்து இதுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு எதிரான முறையில் கடத்தொழில் மக்கள் எல்லாரையும் திரட்டி பெரிய போராட்டம் ஒன்று நாங்கள் செய்ய வேண்டி வரும் இன்றைக்கு மேட்டம் மேட்டம் சொல்லி க்ளீன் க்ரீலங்காட்டில் என்ன தக்களி தண்ணீங்க இன்றைக்கு வந்து எவ்வளோ நாளாச்சு என்ன மேட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் கேட்டால் நாங்கள் மாற்றம் புதுசாக வந்து நாங்கள் மாற்றம் மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கடத்தொழில் அமைச்சர் வந்திருக்கிறார் அவன் அர்ச்சுனா சொன்னான் ஏதோ ஒரு வசனம் சொன்னான் கத்தரி தோட்டத்து வெரிலே என்று சொல்லி ஒரு அமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாத வசனம் அது ஒரு கடத்தொழில் அமைச்சரை பார்த்து உண்மையாக சொல்லக்கூடாத வசனம் அர்ச்சனா சொன்ன வசனம் அது உண்மையாக அர்ஜுனா வந்து அது உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அது ஒரு தகுதி இல்லாத ஒரு கதையாது அவர் ஒரு கடத்தொழில் அமைச்சர் அவரோட கதைச்சு எங்களோட கடத்தொழில் பிரச்சனையை கதைச்சு தீர்க்கிற வழியை பார்க்கணும் அதை விட்டு இந்த பேர் கத்தரி தோட்டத்து பேர் வெளியே அப்படியெல்லாம் கிடைக்கக்கூடாது நீ ஒரு படித்த நீ ஒரு டாக்குத்தர் நீயொரு படித்த டாக்குத்தர் பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியோ கதைக்கிறது அவர் அமைச்சர் அவங்களும் அமைச்சராக வந்திருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர் சொன்னால் அவரை போய் சந்திக்கணும் இந்த கடத்தொழில் மக்கள் தான் பிரச்சனை என்ன இந்த மக்கள் உங்களை குரல் அதை அது மாதிரி தீர்க்கணும் உடனடியாக அதுக்கு அதை அதைத்தான் கதைக்கணும் தயவு செய்து இனிமேல் ஒழுங்காற்றல் இல்லாத கதைகள் இல்லாத நிப்பாடி போட்டு எங்கிருந்த நாட்டில் வடமாக என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் கலையுங்கோ காலால் போகிற புள்ளிகள் கையால் ஒப்படைக்கப்பட்ட புள்ளிகளை பற்றி கதை பாராளுமன்றத்தில் கதை அதை நாங்கள் நிறைவேற்றினோம் உன்னை போட்டு வந்தாங்க அடுத்த இந்த பக்தர்களை இந்த என்னென்ன செய்யணும் அதை செய்யுங்க அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளை கலைக்க விடான்னு சொல்லி போட்டு உண்மையாக அவர் இந்த கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த இழுவமாடி தொழிலுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல இன்றைக்கு கிளிநொச்சியில் சட்டம் சரியாக இருக்குது யாழ்ப்பாணத்தில் சட்டம் இல்லை லஞ்சம் முழுக்க லஞ்சம் முழு பேர் மிந்த லஞ்சம் தலை லஞ்சம் தலைவிரிச்சாடுது முதல் அதை கட்டுப்படுத்துங்கோ ஊழலை ஒழிக்கிற லஞ்சத்தை ஒழிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா என்னத்தையும் ஒழிச்சடிங்கள எங்கேயும் ஒழிச்சடிங்க லஞ்சத்தை வேண்டிக்கொண்டால கொண்டால கண்ண முடிக்கொண்டு இருக்கிறாங்க நீ அந்த தொழில் செய் நீ இந்த தொழில் செய் நீ அட்டை பண்ணி நீ அதை இதை இந்த கோதாரி எப்படி சொல்லி ஆ அண்டைக்கு வந்து பெருசாக கழிச்சிட்டு போனார் ஜனாதிபதி அவர்கள் ஓட்டிங் தோழர் நிப்பாட்டோனவோ நிப்பாட்ட கூடா மக்கள் என்ன சொன்னாங்க உடனடியாக நிப்பாட்ட சொல்லி ஆ அப்போ ஏன் நிப்பாட்டே இல்லை சட்டத்திலே அங்கே சில சங்கங்கள் கேள்வி போட்டுக்கிறார் பவராக பவர் காட்டு தயவு செய்து கௌரவ ஜனாதிபதிய கவனத்தில் எடுத்து இந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் விளக்க சட்டத்தை உடனடியாக நடமுறைப்படுத்தணும் அப்படி பட்சத்தில் கடத்தொழில் மக்களுக்கும் கடற்படைக்கும் சில அதிகாரிகள் மூலம் மட்டத்திலே முரண்பாடுகள் ஏற்பட்டு இதனால் மக்களும் மக்களும் அரசாங்கமும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டம் வரும் தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்து இதை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்